Welcome to Sri Vinayaka real estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறதுங்க அருமையான கார்னர் வீட்டுமனை ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு. வடக்கு கிழக்கு கார்னர் திசை, சூப்பரான திசை, அனைவரும் விரும்பக்கூடிய கிழக்கு வடக்கு திசை. இந்த வீட்டுமனை பார்த்திங்கன்னா முதலீட்டுக்கேற்ற அருமையான வீட்டுமனையும் கூட. உங்களுக்கு வந்து பார்த்திங்கனாக்க கார்னர் சைட்டாக உங்களுக்கு கிடைக்கிது. அருமையான ஃப்ளாட்டுங்க. சுற்றிலும் வீடுகள் சூழ்ந்த அருமையான ஏரியாவில் சூப்பரான லொக்கேஷனில் அமைஞ்சிருக்கு. இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேலம் கோரிமேடு, கோரிமேடு அடுத்த பெரிய கொல்லப்பட்டி அருகில் அமைந்துள்ளது. இது வந்து மாநகராட்சி எல்லையிலேயே வருதுங்க. ரெண்டு பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா இருபத்தி மூணு அடி அகல ரோடு வசதியோட ட்ரைனேஜ் வசதியோட அருமையாக அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு பஸ் போக்குவரத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இங்கேருந்து பார்த்தீங்கன்னா கன்னங்குறிச்சி ரோடு ஒரு ஐநூறு மீட்டர் தொலைவில் இருக்குது. அதனால் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் அருமையான வீட்டு மனைகள், அது மாதிரி குறைந்த விலையில் இது கிடைக்குங்க. இந்த ஏரியாவில் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஒரு ஸ்கொயர் ஃபீட் வந்து பார்த்திங்கன்னா நாலாயிரரூவா டு நாலாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் சேல்ஸ் நடந்துகிட்ருக்கு. ஆனால் இது வந்து பார்த்திங்கனாக்கா நாலாயிரம் ரூபாய்க்கும் கீழேயே உங்களுக்கு வந்து கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குங்க. அதனால் ரீசேலுக்கு வேணும் அப்படின்னு விருப்பப்பட்டாலும் இதை வாங்கி வச்சோம்னாக்கா நம்ம ரீசேல் கூட பண்ணலாங்க. பார்ட்டி வந்து சொல்கிற ரேட் பார்த்தீங்கன்னாக்கா மூவாயிரத்தி எட்நூறுபா கேட்குறாரு, த்ரீ தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் கேட்குறாருங்க. ஆனால் அது ஃபிக்ஸட் ரேட்டில் உங்களுடைய செட்டில்மெண்ட்டை பொறுத்து சிறிதளவு விலையில் மாற்றம் இருக்கும். அது சிட்டிங்கில் நம்ம பேசிக்கலாங்க. அருமையான வீட்டுமனை. இது வந்து பார்த்திங்கனாக்கா வடக்கு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஐந்து அடி அகலம், கிழக்கு பக்கம் பார்த்திங்கனாக்கா அறுபத்தேழு அடி நீளம் இருக்குங்க. அதனால் இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீடு கட்டி விற்கணும் அப்படிங்கிறவங்க கூட அழகாக அதை வாங்கிக்கலாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா கார்னர் ரெண்டு வீடுமே கிழக்கு பார்த்து அமைச்சிக்கலாம். ஒரு வீடு கிழக்கு வடக்கு கார்னர் அமைச்சிக்கலாம், இன்னொரு வீடு கிழக்கு பார்த்து அமைச்சிக்கிட்டோம்னா சூப்பராக ரீசேலும் அருமையாக இருக்குங்க. தற்போது இந்த வீட்டு மனை வந்து பார்த்திங்கன்னா மூவாயிரம் சதுரடி வருது டோட்டலு. மூவாயிரம் சதுரடிக்கு அவங்க ஃபீஸ் கட்டிட்டாங்க. உங்களுக்கு அப்ரூவல் வந்து வாங்கி கொடுத்துருவாங்க. நீங்கள் இப்போ பார்த்து புக்கிங் பண்ணிக்கிட்டிங்கன்னா அப்ரூவல் வந்ததுக்கப்புறம் நம்ம கிரையம் பண்ணிக்கலாம். அப்ரூவல் பார்த்திங்கன்னா ஒரு பத்து டு பதினஞ்சு நாளில் அவங்க அப்ரூவல் வாங்கி கொடுத்துருவாங்க. அதனால் அப்ரூவல் வாங்கி கொடுத்த வாட்டி அப்ரூவ்டோடையே நீங்கள் சேர்த்து கிரையம் பண்ணிக்கலாங்க. அதனால் பிரச்சனை இல்லை. லோன் போகிறவங்க கூட வாங்கிக்கலாம். இரண்டு நபர்கள் சேர்ந்திங்கன்னா கூட ஆளுக்கு ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் வச்சு சூப்பராக அமைச்சிக்கலாங்க. ஏன்னா அறுபத்தேழு அடி லென்த் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நாற்பத்தி அஞ்சு அடி அகலம், முப்பத்தி மூன்று அடி அந்த மாதிரி நாற்பத்தஞ்சுக்கு முப்பத்தி மூன்றரை அந்த மாதிரி வச்சு கட் பண்ணோம்னா பில்டிங்கு நல்லா பெரிய பெரிய பில்டிங்காக உட்காரும், அருமையாக இருக்கும். வாஸ்துக்காகவும் அழகாக உட்காருங்க. சூப்பரான வீட்டுமனை. உங்களுக்கு விலையும் பார்த்தீங்கன்னாக்கா நார்மல் ரேட்டில் கொடுத்துருக்காங்க, மூணு எட்நூறு தான் சொல்லியிருக்காங்க. அதனால் இது வாங்கி வச்சு நம்ம கொஞ்ச நாள் கழித்து விற்றோம்னாலும் நல்ல ஒரு லாபமும் கிடைக்குங்க. அதனால் முதலீட்டுக்கேற்ற அருமையான ஃப்ளாட்டு ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு குறைந்த விலையில். நீங்கள் வந்தீங்கன்னா இந்த ஏரியாவில் கூட விசாரிச்சிக்கலாம். எல்லோரும் பார்த்தீங்கன்னா நாலாயிரம் ரூபாய்க்கு மேலே தான் விலையே சொல்லுவாங்க. நாலாயிரம் டு நாலாயிரத்தி ஐநூறுரூபா சொல்லுவாங்க. அதான் பஸ் போக்குவரத்துக்கும் பிரச்சனை இல்லை, சிட்டிக்கும் ரொம்ப பக்கம். ஏன்னா இது மாநகராட்சி எல்லையிலே தான் அமைஞ்சிருக்கு. அதனால் சிட்டிக்கும் ரொம்ப பக்கமாகவும் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. போக்குவரத்துக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். அதனால தான் சொல்கிறோம், இரண்டு நபர்கள் சேர்ந்து கூட வாங்கி நம்ம ஷேர் பண்ணாலும் பண்ணிக்கலாம். இல்லை ஒருத்தரே வாங்கி பில்டிங் கட்டி சேல் பண்ணாலும் பண்ணலாம். அப்படி இல்லை வாங்கி முதலீடு செய்து வச்சாலும் இது வந்து ஒரு அருமையான பீஸ், அனைவரும் விரும்பக்கூடிய கிழக்கு வடக்கு திசைங்க. இது மாதிரி பிளாட் வந்து ஒன்று ரெண்டு தான் கிடைக்கும். இது கிடைக்கும் போது வாங்கி பயன்படுத்திக்கிறது ரொம்ப நல்லதுங்க. டைரெக்டு ஓனர்கிட்டயே பேசிக்கலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அருமையான வீட்டுமனை. அது மாதிரி நம்மக்கிட்ட இடம் வாங்கணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்க, அவ்வப்போது காண்டாக்ட் பண்ணிகிட்டே இருங்க. உங்களுக்கு சிறப்பான இடங்கள், சூப்பரான இடங்கள் இது மாதிரி கம்மி ரேட்டில் வரும்போது உடனுக்குடன் நம்ம சொல்லிக்கிட்டே இருப்போம், நீங்கள் வாங்கிக்கலாங்க. நம்ம வீடியோ பார்த்துட்டு நேரடியாக வந்து சைட் விசிட் பார்த்துட்டு ஓனர்கிட்டே பேசி ரேட்டு வந்து அழகாக உங்களுக்கு ஃபைனல் பண்ணி சூப்பராக கொடுத்துடலாம். பாருங்கள். வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் ஃபோன் பண்ணுங்கள். நம்மகிட்ட நிறைய வீட்டு மனைகள், வீடுகள், தோட்டம் போன்ற அனைத்துமே இருக்குது. என்ன வேணுனாலும் கால் பண்ணுங்கள். உங்களுக்கு எத்தனை ஏக்கர் வேணாலும் கேளுங்க. ஃப்ளாட்டு அது மாதிரி எத்தனை வேணுனாலும் கேளுங்க. ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.